60 லட்சம் கொடுத்தும் அடங்காத வரதட்சணை கொடுமை.
மறுபடியும் ஒரு வரதட்சணை கொடுமை.
வரதட்சணை கொடுமை.
பெங்களூர்ல 27 வயசான சில்பா அப்படிங்கிற பெண் தன்னோட பணியாற்றக்கூடிய பிரவீன் அப்படிங்கிற நபரை வந்து மேரேஜ் பண்றாங்க. மேரேஜ் பண்ணும்போதே வரதட்சணையா 50 லட்சம் வந்து கேஷ் கொடுக்காங்க. அதுக்கப்புறமா 1 இயர் ஆகுது. ஒரு மாத குழந்தையுமே ஆண் குழந்தை வந்து இருக்கு. மறுபடியும் வந்து கன்சீவ் ஆகுறாங்க. இந்த பையன் வந்து பிரவீன் அந்த வேலையை வந்து ரிசைன் பண்ணிட்டு நான் பானிபூரி கடை வைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கப்புறமா அந்த சில்பா பெண் 10 லேக் வந்து கொடுக்காங்க. டோட்டலா 60 லட்சம் ஆகுது. அப்படி இருந்துமே அந்த பெண் இப்ப நிறை மாத கர்ப்பிணி. வரதட்சணை கேட்டு மறுபடியும் வந்து டார்ச்சர் பண்றான். இப்போ அந்த பெண் வந்து சூசைட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா வந்து தாய்க்கு அடுத்து தாரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி உண்டு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல அப்படி யாருமே வந்து பாக்குறது கிடையாது. திருமணம் பண்றாங்க அப்படின்னா பெண்களை வந்து ஒரு பணம் காய்க்கிற மரமா மட்டும்தான் பாக்குற சுச்சுவேஷன் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ பெண்கள் நீங்க தான் தைரியமா இருக்கணும். உங்களுக்கு ஒரு ஹராஸ்மெண்ட் வருது, இந்த மாதிரி ஒரு டௌரி ஹராஸ்மெண்ட் இருக்கு அப்படின்னா தைரியமா வீட்டுல சொல்லுங்க. சூசைடு வந்து எதுக்குமே வந்து தீர்வு காணாது.